எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமையில் சுக்கிரன் ஓரையில் வெற்றிலையில் இதையும் சேர்த்து கட்டி பணப்பையில் பண பீரோவில் வையுங்கள். பணம் ஆறாக பெருகும், வறுமையே இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேரோட பிரச்சனை இது. எப்போ பாரு வீட்டில் ஒரு பணம் இல்லாத ஒரு நிலமை, எப்போ பாரு ஒரு வறட்சியான ஒரு நிலமை. என்ன தான் சம்பாரித்தாலும் ஒரு 15 தேதிக்கெலாம் நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பணம் பற்றாக்குறை. எதை பண்ணலாம், என்ன பண்ணலாம், எப்படி பண்ணணும், இந்த வருஷம் ஃபீஸ் கட்டி ஆகணுமே, ஸ்கூலுக்கு பணம் கட்டணும், காலேஜுக்கு பணம் கட்டணும், +2 முடிக்கிற பிள்ளைங்களா இருந்தால் +1 முடிக்கிற பிள்ளைங்களா இருந்தால் +2க்கு ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி எல்கேஜி படிக்கிற பிள்ளைங்க ப்ரீகேஜி முத கொண்டு இப்போது பணம் கட்டி தான் படிக்க வைக்கிறாங்க. சரி, அது நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தா என்னன்னு கேள்வி கேட்குறவங்க கேட்பாங்க. சரி, அது அப்புறம் பார்த்துக்கலாம். எதுக்குமே நம்மளுக்கு பணம் தான் வேணும். பணம் இல்லாத வாழ்க்கை ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ வெள்ளிக்கிழமைனாலே ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சுக்கிரமான ஒரு நாள். சுக்கிர ஆதிக்கம் அதிகம் அன்றைக்கி இருக்கிறதுனால தான் இது மெயினாக சுக்கிரன் ஹோரையில் நான் போகிற தலைப்பு போடலன்னு நினைக்கிறேன். ஏன்னா சுக்கிரன் ஹோரையில் நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். சுக்கிரன் ஆதிக்கம் அதிகம் அந்த நேரத்தில் இருக்குன்னுவாங்க. எப்பவுமே ஒரு சுக்கிரன் ஆதிக்கம் அதிகம் இருக்கிற நேரத்தில் நம்ம இந்த பணத்துக்கான விஷயத்தை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா, இந்த பணத்துக்கான விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு சில விஷயங்கள் இந்த மஞ்சள் பயன்படுத்தி இல்லை இந்த கல்லுப்பை பயன்படுத்தி, அதற்காக என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, காலையில் 6 to 7க்குள்ளே கல்லுப்பை வாங்குங்க, அது கூட மஞ்சளையும் சேர்த்து வாங்குங்க. அது கூட இன்னுமே அருமையான ஒரு விஷயம் அதில் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ வாங்கினா ரொம்ப நல்லது. காசு நம்ம மொதல் சம்பளம் வருதுன்னா, எனக்கு எதற்காக இந்த வறுமையே இருந்துக்கிட்டு இருக்குது, இந்த தரித்திர நிலை ஒரு மாதிரி ஒரு வறட்சியான ஒரு நிலைமை ஏன் நமக்கு இருக்குது, இதை நம்ம விட்டு ஒழிக்கணும். ஏம்மா பணமே இல்லைம்மா, அந்த எங்கம்மா பணம் பை இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் சாதாரணமாக வேலைக்கு போகிறதுக்கு இல்லை வெளியில் போகிறதுக்கோ ஒரு ஹேண்ட்பேக்குன்னு ஒன்று வச்சுருப்போம். கைப்பைன்னு கூட சில பேர் கையில் பிடிச்சிருப்பாங்க. மஞ்சள் கலர் பையில் கூட நிறைய பேர் ஃபோன் போட்டுக்கிறதுக்கு, பர்ஸ் வைக்கிறதுக்கு, அதில் பணம் போடுறதுக்குன்னு வச்சுருப்பீங்க. அதை விடுத்து இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த பீரோ இருக்கு இல்லைங்களா, அந்த பணம் வைக்கிற பீரோவில் நான் சொல்கிற இந்த பொருளை, ஏன்னா இது கூட நம்ம அந்த பணத்தை தான் சேர்த்து செய்ய போகிறோம். இதை நீங்கள் வெற்றிலை என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றி மேல் வெற்றி. நம்ம அதனால் வெற்றிலையில் செய்யறது ஒரு நாள் செஞ்சால் போதும். நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிரன் ஆதிக்கம் அதிகம் இருக்கிற அந்த 6 to 7 இல்லை மதியம் டு 1 to 2. நான் வேறு சில நேரம் என்ன பண்ணிடுறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுக்கிரன் ஓரையை கிழமையை கவனிக்காமல் அந்த டைமை மட்டும் சொல்லிடுறேன். அது நிறைய பிள்ளைங்க எனக்கு திருத்தம் கொடுக்குறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க கரெக்டாக அந்த சுக்கிரன் ஓரை ஆகட்டும், இல்லை குரு ஓரை ஆகட்டும், இல்லை செவ்வாய் ஓரை ஆகட்டும், கரெக்டாக பார்த்து என்ன சொல்லுவாங்களா, ஹோரையை புடி வெற்றியை காணு அப்படின்னு வாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஹோரை அறிந்து செயல்படுன்னு வாங்க. எந்த விஷயத்துமே சுக்கிரன் ஹோரை என்பது செவ்வாய் ஹோரை, குரு ஹோரை, குரு ஹோரையில் செஞ்சால் நம்மளுக்கு பணப்பெருக்கம் அதிகம் இருக்கும். அந்த மாதிரி இந்த வெற்றிலை, இப்போ இந்த மஞ்சள் எதுக்கு நான் காமிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த கட்டி வைக்க போகிறோம் இல்லைங்களா, அந்த கட்டி வைக்கிறதுக்கு ஒரு மஞ்சள் நூல் ரெடி பண்ணிப்போம். எது ஒன்றுமே மங்களகரமாக நம்ம இந்த விஷயத்தை செய்யும் பொழுது நம்மளுக்கு நல்லது நடக்கும் வீட்டில். சரி, இப்போ இந்த மஞ்சள் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மஞ்சள் நூல் ஈரமாக இருந்தால் கூட பரவாயில்ல. காலையில் 6 to 7 எப்பவுமே வேலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா பெண்கள் இப்போ எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க, ஆண்களும் ஆண்கள் எப்பவுமே வேலைக்கு போய் தான் ஆகணும், அது ஒரு விஷயம். காலையில் 6 to 7 இந்த சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கிற நேரத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு கல்லுப்பு வாங்கி, கல்லுப்பு பேக்கெட்டாக இருந்தால் கூட அந்த சுக்கிரன் ஓரையில் எடுத்து அந்த கல்லுப்பு ஜாடியில் உப்பை கொட்டுங்க உங்கள் கையால். அடுத்தது கல்லுப்பை பயன்படுத்தும் போது உங்கள் கையால் தொட்டு எடுத்து மாவுக்கு போடுறதா இருந்தாலும், குழம்புக்கு புளிக்கு கல்லுப்பு போடுறதா இருந்தாலும், சமையலுக்கே கூட கல்லுப்பு பயன்படுத்துங்க. ஏன்னா கல்லுப்பு பயன்படுத்த பயன்படுத்த நம்ம வீட்டில் மகாலட்சுமியின் அம்சம் அதிகமாக இருக்கும். அதனால தான் அந்த சுக்கிரன் ஓரையில் கல்லுப்பை வாங்குங்கன்னு சொல்கிறோம். ஒரு சிலர் மறந்து இருந்தாலும் இப்போ நான் சொல்லும் பொழுது இதை நீங்கள் செய்யுங்க. இப்போ நான் ஒரு வெற்றிலை எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து காம்பு நான் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன் அது என்னென்னு. ஒரு ஒத்த ரூபாய் நாணயம் எடுத்திருக்கிறேன். ஏன்னா ஒரு ரூபாயை வச்சே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். எப்போவுமே ஒரு ரூபாய் நாணயம், அது கூட வந்து ஒரு மண்பாக்கு, பாக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மண் பாக்குன்னு சொல்லுவாங்க, சில பேர் களிப்பாக்குன்னுவாங்க. இது வந்து பாக்கு. இந்த பாக்கை வந்து நம்ம இதுக்கு இந்த பொட்டலம் பாக்கெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வெற்றிலையுடன் சேர்த்து இந்த பாக்கை தான் நம்ம பயன்படுத்தணும் அதுக்கு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த காம்பை நான் கிள்ளிட்டேன். அந்த அடியில் அந்த நுனியும் நம்ம எடுத்துருவோம். அது மேலே மஞ்சளை தடவிக்குவோம். ஏன்னா மஞ்சள் என்பது அங்கே அந்த இடத்துல மங்களகரத்தை கூட்டும். இப்போ எப்படி இதை செய்யலாம், எந்த இடத்துல உட்காந்து செய்யலாம்? வெள்ளிக்கிழமை நம்மளுடைய பூஜை அறையில் உட்காந்தும் செய்யலாம். இல்லைன்னா வேற்று மதத்தினராக இருந்தால் நம்ம சமையல் அறையில் உட்காந்து செய்யுங்க. சமையல் அறையில் எப்பவுமே அன்னபூரணி, அன்னத்தை நம்மளுக்கு வழங்குறவ வசிக்கிறான். அதனால் அந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரன் ஓரையில் நீங்கள் இதை செய்யுங்க. சுக்கிரன் ஓரைன்னு சொல்ல தலைப்பில் போட மறந்துட்டேன். நீங்கள் அதே மாதிரி சுக்கிரன் ஓரையில் இந்த பாக்கு தான் அதில் வைக்கணும். ரொம்ப மனமுருகி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, மகாலட்சுமியே நமக, இந்த வார்த்தைகளே பாருங்களேன். இந்த சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம வீட்டில் அந்த வறுமை என்பது தொலைந்து போகும், இந்த கஷ்டம் என்பது கரைந்து போகும், அதோட கடன் கரையும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெற்றிலையில் நீங்கள் இந்த மாதிரி கட்டி பணம் வைக்கிற இடத்துல, இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களுடைய கிச்சனில் ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் காசு நீங்கள் சேர்த்து வச்சுக்கிற காசு இருக்குதா, அந்த காசு கூட இந்த வெற்றிலையை போட்டு வைங்க. ஒரு நாள் முழுவதும் இது இருக்கட்டும். வெள்ளிக்கிழமை முழுவதும் அந்த இடத்துல நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, மஞ்சள் நூல் கட்டி மஞ்சள் நூலால் அதை கட்டுங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயம் நம்ம செய்யும் பொழுதும் அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன், நல்ல ஒரு அதிர்வலை இருக்கணும். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்து செய்யும் பொழுது ஒரு விளக்கை ஏற்றி வச்சுருக்கிறேன். இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு எந்த ஒரு விஷயம் நம்ம செய்யும் போது நமக்கு சுபிக்ஷமாக நடக்கும். குளித்து முடிச்சுட்டு ரொம்ப சுத்தபத்தமாக இதை நீங்கள் செய்யுங்க. அசைவெல்லாம் சாப்பிடாதீங்க. அப்படி சப்போஸ் நீங்கள் மதியம் செய்ய போகிறீங்க, ஓரையில் சுக்கிரன் ஓரையில் இரவு 8 மணிக்கு நான் செய்ய போகிறேன், 7 to 8க்குள்ளே செய்ய போகிறேன்னா கூட இதை நீங்கள் இந்த செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் அசைவம் சாப்பிடுங்க. இதை வந்து என்ன பண்ணணும், நான் இப்போதைக்கு வீடியோவில் காமிக்கிறதுக்காக உங்களுக்கு இன்றைக்கே செஞ்சு காட்டுறேன். நீங்கள் நாளைக்கு ஹோரையில் இது சுக்கிரன் ஹோரையில் செஞ்சு நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு பவுலில் காசு எடுத்து அந்த காசுக்கு உள்ளே இந்த வெற்றிலையை அந்த முடிச்ச வச்சுருங்க. இல்லை நீங்கள் ஆண்கள் வெளியில் போகிறீங்கன்னா பேக்கெட்டில், இது பேண்ட்டு பேக்கெட்டில் நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. வச்சுட்டு அது அப்படியே இருக்கட்டும், நம்ம கையிலே இருக்கட்டும். அதை நீங்கள் செய்ய செய்ய நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்கிறேங்க, ஒரு ஒரு வாரமும் ஒரு வாரம் நீங்கள் செய்யும் பொழுது மறு வாரமும் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும். இந்த எண்ணெயில் வந்து கை வைக்கக்கூடாது. எண்ணெய் நம்ம ஊற்றிக்கிறோம், நெய் ஊற்றிருக்கிறோம், அதில் கற்பூரம் போட்டிருக்கிறேன். அதில் வந்து இப்போ நான் ஒரு ரோஸ் கூட விழுந்துது. அதை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அந்த கம்பி இருக்கு இல்லைங்களா, அந்த தூண்டு குச்சின்னு சொல்லுவாங்க அது பேர். அதை எடுத்து தான் நம்ம அந்த திரியை இழுத்து விடணும். எண்ணெயை தொட்டு கையால் தொடக்கூடாது, அதை தொட்டு அப்படியே தலையில் தடவிக்கக்கூடாது. இதெல்லாம் தலையில் எக்காரணம் கொண்டும் பூஜை பண்ணி முடிக்கிற வரைக்கும் தலையில் கை வைக்கவே கூடாது. நம்ம தலை குளிச்சுட்டு தலையை உணர்த்திட்டு ஒரு பேண்டு மாதிரி ஏதோ ஒன்று போட்டு முடி ஒரு முடி கூட கீழே தொங்கக்கூடாது. நம்ம முடிக்கு கீழே அந்த முடியெல்லாம் உருவி டஸ்ட்பினில் போட்டுட்டு வந்து தான் இந்த வேலையை நீங்கள் செய்யணும். எந்த ஒரு விஷயமே நம்ம வீட்டில் முடி அலைப்பாஞ்சிக்கிட்டு இருந்தாலும் கூட நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையெல்லாம் இருக்கும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.